வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி என்ன செய்திகள் இன்றைக்கு?
என்ன மாதிரி என்ன அரசியல் சாதுவ சாதுவா ஒரு மாதிரி இன்றைக்கு தீர்ப்போலும் வந்துட்டு தான் கதைக்கையிலே சொல்லுவோண்டு.
நிறைய நாள் அரசியல் கதைக்கல, இப்போ இன்றைக்கு ஏதாவது சொல்லுவோமாண்டா? என்ன
அது அரசியல் தீர்ப்பு உண்டாக்கி இப்போ அது கொஞ்சம் நல்ல தீர்ப்புண்டு இல்லை, பாதமாக தான் அமைஞ்சிருக்குது.
என்ன அரசியல் தீர்ப்பு?
அந்த உள்ளூராட்சி உத தேர்தல்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்து போட்டோ தானே, அது அந்தந்த மாதிரி தானே ஏதோ அப்படியே வந்து கிடக்குது. புது கரைச்சல் முடிஞ்ச ஏரியா தான் முடிய போகுது. இப்போ என்ன சொல்ல வந்தான்னு சொன்னால், இதுக்குள்ள இந்த ஒற்றுமை பிரச்சனை ஒன்று கிடக்குது.
ம்.
இதுக்குள்ள தமிழ் கட்சிகள் நாங்கள் ஒன்று சேரும் ஒன்று சேரும் ஒன்று சேரும் ஒன்று பார்த்தோன்னு இருந்தது. இப்போ யாருக்கு ஜனம் போட் போடுறோன்னு இது வரைக்கும் தெரியாமல் நிற்கிது எங்கண்ட மக்கள். சரியோ பாவங்க.
பாவாங்க.
இப்போ எங்கண்ட Dr Archuna என்ன செய்திருக்கிறேன்டா, ஊசி கட்சியிலே அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறேன்றதா, அவருக்கு பருத்தித்துறை நகரசபை, மற்றது துணுக்காய் பிரதேச சபை, மாந்த கிழக்கு பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை, இப்படி 4 தான் கிடைச்சிருக்கு.
ம். ம்.
மற்றெல்லாம் அவற்றையும் ரிஜெக்ட் தான்.
ஆ.
சரி, அப்போ அந்த நாளையும் தவிர நாளையும் தான் தான் போட்டியிட போறார்.
ம்.
அப்போ நாளையும் தவிர்ந்த மற்ற இடங்கள் இருக்குல்லோ, மற்ற இடங்கள் எல்லாம் எங்கண்ட இவர் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரோட இணைகிறது என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ அவர் 2 பேரும் இதில் சேர்ந்துட்டுனா அப்போ அந்த கொள்கைகள் எப்படி போகுதோ அது எனக்கு தெரியல.
ஆ.
ஆனால் அந்த சொல்லப்பட்ட அர்ஜுனா Dr Archuna அவர்கள 4 இடம் இருக்கல்லோ, அந்த 4 இடத்திலேயும் தாங்கள் போட்டிடுறோம்.
ம்.
தாங்களுக்கு தானே அதில் பிரச்சாரம் செய்வோம். அப்போ இந்த அதில் போய் சைக்கிளுக்கு பிரச்சாரம் செய்வான் தானே என்ன. அப்போ அந்த 4ஐயும் தனியாக தாங்கள் பிரச்சாரம் செய்து தாங்கள் அதில் போட்டியிடுகிறோம். மற்றதுகளுக்கு நாங்கள் சைக்கிள் கட்சியோட சேர்ந்துக்கிறோம்னு சொல்கிறோம்.
ம்.
சரியோ? அப்போ இப்போ அது இப்போ இந்த அப்போ இணைஞ்சு போப்பேன் 2 பேரும் எந்த அளவில் போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. அது தமிழ் மக்கள் தான் இனி முடிவெடுக்கணும் இப்படி என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிகள்.
ஒற்றுமையா இருந்தாங்கன்னா நல்லா.
அப்போ ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால், ஒரு சந்தோஷமான விடயம் தான். ஏன்னு சொன்னால் தமிழ் கட்சிகள் எல்லாம் நாங்கள் ஒன்றிணையும் ஒன்றிணையும் ஒன்றிணைந்தான் நல்ல மட்டும் ஜோதிச்சோண்டு கேட்க 2 கட்சி ஒன்றிணைஞ்சதே பெரிய வெற்றி இல்லையே.
<laughs> சுயேட்சை குழுவும் மற்ற கட்சியும்
ஒரு சுயேட்சை குழுவும் ஒரு மாபெரும் கட்சி, அவ சும்மா இல்லைத்தானே. எங்கண்ட தமிழ் காங்கிரஸ்லேருந்தவே அவ சைக்கிள் கட்சின்றது அது பெரிய ஒரு கட்சி.
தமிழர் காங்கிரஸ் மற்ற அந்த மான் சங்கெல்லாம் என்ன மாதிரி?
அவர்களும் கொள்கை மாறாமல் இருந்தார்கள்.
ம்.
சங்கு மானெல்லாம் அந்த சங்கெல்லாம் கேட்கக்கூடியதாக இருக்கு போடக்கு. சங்குகள் கொஞ்சம் வந்திருக்கு, மான் தான் கொஞ்சம் சிக்கல் கிடக்கு. அந்த கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல அந்த அவன் பிரச்சனை அதுல எங்களுக்கு அந்த தனித்தனியாக பிரிவுகள் தெரியல. சங்குக்கெல்லாம் நிறைய இப்போ கேட்கக்கூடியதாக இருக்குது. இப்போ அங்கங்கே நோட்டீஸ்களும் கிடக்கு போடுது. சங்கு மாலை போட்டி கிடக்கு நோட்டீஸுகள்.
ஆ. ஆ.
அப்போ ஒரு போட்டியொன்று இருக்குது.
ம்.
போட்டி சும்மா இல்லை,
என்ன ஒரு 10 15 12 நாள் தானே அதுக்குள்ள சூடு பிடிக்கும் போல.
சூடு பிடிக்குமே. என்னென்னு சொன்னால் தமிழ் கட்சிகள் இப்போ 2 கட்சி ஒன்று சேர்ந்துட்டுது, மற்ற கட்சிகளும் இன்னும் ஒன்று சேரணுமோ தெரியல.
2 கிழமை இருக்கு. ம்.
சில கேட்டுட்டு சேர போயணுமோ அது தெரியல. எங்கள்கிட்ட தமிழரசு கட்சி தான் என்ன தெரியாமல் நிற்கிது. தமிழரசு கட்சியை தான் நாங்கள் திரும்பி திரும்பி கேட்குறோம். தலையே பிரச்சனையாக கிடக்குது பிரச்சனை நாங்கள் தமிழரசு கட்சிக்கும் நாங்கள் என்ன செய்யணும்னு தெரியல.
ம்.
அது இவர் அன்னைக்கு நேற்று ஒரு கூட்டத்திலே இவர் சந்திரசேகர் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், சிறிதரனும் சுமந்திரனையும் இங்கே ஏழு ஒன்று சேருங்க பார்ப்போம்.
சவால்.
இப்போ மக்களுக்காக மக்களை ஒன்று சேர்க்கிறீர்கள், மக்களுக்காக சரி நீங்களும் ரெண்டு பேரும் சேருங்க பாருங்க பார்ப்போம் என்று சொல்லிக்கிறார். அவர் சவாலா சொன்னாரோ பகடியா சொன்னாரோ அதுங்களுக்கு தெரியாது, அப்படி சொல்லினாராம். அப்போ இவ ரெண்டு பேராலே தான் இப்போ இவே ரெண்டு பேரும் கதைக்கணும், அது தெரியுமோ?
ஆ.
சும்மா கதைக்கிறவே இவே இந்த என்ன பிரச்சனை, கொள்கை பிரச்சனையோ என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதுக்கு
பனிப்போராகுமா?
பனிப்போர் ஒன்று எல்லாத்தையும் சொல்லி கொண்டு இருக்கிறோம் நாங்களா. அந்த அவருக்கு தெரியாது நடக்குது, இவருக்கு தெரியாது, என்ன பனிப்போர் மாதிரி என்ன ஒன்று முழங்க இல்லை.
என்ன சொல்ல வாரீங்கன்னு எங்களுக்கு தெரியல பாருங்க.
அன்றைக்கு தமிழரசு கட்சியின் இது நடந்தது, அறிமுகம் நடந்தது, அதுக்கும் சிறிதரன் ஐயா போக இல்லை. இப்போ இந்த அன்றைக்கு பவனியாலயம் ஏதோ ஒரு கூட்டம் நடந்தது, அதுக்கும் போக இல்லை. அப்போ போக இல்லையோ அழைக்க இல்லையோ ஒன்றும் தெரியலையோ எங்களுக்கு.
ம்.
அப்போ இது என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு கவலையாக தான் கிடக்குது உண்மையா இல்லையே? தமிழரசு கட்சி ஏன் இப்படி செய்யணும்? அதான் நாங்கள் சுமந்திரன் ஐயாவே இருக்கா காணுவோண்டுன்னா நீ அடிச்சு கேளுன்னு இருக்கா வர சொல்லி.
<laughs> கதைப்போம் கதைப்போம் அப்ப.
சரி, அது கதைப்ப உண்டு. இப்போ 6ஆம் தேதி பிறகு கதைக்கிறேன் இல்லை, இப்போ கதைக்கணும்.
ஓகே.
இப்போ கதைச்சால் இப்போ எனக்கு ஒரு கேள்வி அவர்கிட்ட இருக்கிறேன்டால், இந்த அவருடைய அரசியல் அவரே எல்லாரும் கொட்டிக்கிறது தான்.
அந்த கேள்வி கேட்கணும்.
அவர் ஒரு அரசியல் முன்னர், ஒரு சட்ட நிபுணத்துவம் அதுண்டுடாப்பா. சட்டம் சட்டம் தான்.
ஜனாதிபதி சட்டத்தரணி.
சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கிறார். மற்றது சட்டம் கதைக்கிறதுன்றதுக்கு ஒரு ஆள் என்றால் அவர் தான். நாங்கள் இப்போ ஆதரவாக கதைக்கல. நான் அவர்கிட்ட சட்டம் எனக்கு அவர்கிட்ட பேச்சிலே ஒரு விருப்பம் எனக்கு. வெண்கல குரலோன் மாதிரி அவரும் அந்த அவர் வெண்கல குரல்ன்ற குரல் வளமும் அந்த பேச்சு இது பேச்சு திறமை இது இவற்றை சட்ட திறமையடாப்பா
முருகன் சொல்ற வெண்கல குரலன் வந்து எங்களுடைய சிறிதரன் ஐயா, சிறிதரன் எம்பி.
சிறிதரன் ஐயா. அது அவருக்கு எல்லாருக்கும் தெரியும். வெண்கல குரல்ன்ற அவரை சொல்கிறோம். அவர் பேச்சு திறமை உடையவர், குரல் வளம் உடையவர்.
ம்.
இவர் சட்டத்திறன் உடையவர். என்ன எங்களுக்கு அரசியல் தெரியாது.
ம்.
எங்களுக்கு உற்பத்தி அரசியல் யாருக்கு போட்டால் யார் என்ன செய்யணுன்றே தெரியாம கிடக்கு.
சுமந்திரன் ஐயாட்ட போய் நீங்க
அப்போ சுமந்திர ஐயாவை நான் கேட்கணும்னா அவற்றை என்ன சொல்லுவோம்? சுமந்திரன் ஐயான்ற விஷயம் என்னென்றால் அவற்றை கதை ஒருத்தருக்கும் ஒன்றும் விளங்குற இல்லடாப்பா.
ம்.
அது அரசியல் நல்லா தெரிஞ்சவனுக்கு தான் அவரை பற்றி தெரியுது,
பாமர மக்களுக்கு கஷ்டம்.
பாமர மக்களுக்கு தெரியல. எனக்கு இப்போ அவர்கிட்ட கேள்வி ஒற்று கேள்வி தான் நான் கேட்கிறேன். என்னண்டா ஒரு 20 நிமிஷம் எங்களுக்கு ஒரு வீடியோ தாங்கோ.
ம்.
என்னன்னு சொன்னா உங்களுடைய அரசியலே ஒரு பாமர மக்களுக்கு ஒன்றும் தெரியாமல், அரசியல் என்றா என்னன்னு தெரியாமல், சரி உதாரணம் ரோட்டால போறவனுக்கு, ஒரு கூலி வேலை செய்கிறவனுக்கு, ஒரு கடையில் இருக்கிறவனுக்கு, அவனுக்கு விளங்குற மாதிரி உங்களுடைய அரசியலை எப்படி சொல்ல போறீங்க?
ம். விளங்கப்படுத்தி விடுங்க.
இந்த விளங்கப்படுத்தி விடுங்க அரசியலை. இப்படி விளங்கப்படுத்தாம விட்டீங்களோ ஒரு கணக்க பிரச்சனை தெரியும். அரசியல் தெரிஞ்சவன் ஒரு பக்கம் போடுவான், தெரியாதவன் ஒரு பக்கம் போடுவான், ஒன்றும் தெரியலை எங்களுக்கு.
கொஞ்சம் விளங்கப்படுத்தி விடுங்க ஐயா.
ஓ, இது தமிழரசு கட்சியெல்லாம் மக்கள் சில்லாமப்பட்டு இருக்கிறதுன்றது உண்மை.
ம்.
அதில் எதுவித மாற்றமும் இல்லை இல்லையே என்ன? ஆகையினாலே சுமந்திரன் ஐயா நீ உனக்கு தானே தெரியுமன்றாடா ஒரு அடிச்சு கதையன் கேள ஒரு அரை மத்தியாரம் எங்கே அவர் நிற்கிற இடத்துல அதில் போய் மரத்துக்கு என்றாலும் பரவாயில்ல, உள்ள இருங்கோ சொல்றேன்னா இருப்பார் அவர்.
அப்ப ஒரு ஆளை போய் கேட்போம். ம். <laughs>
இருங்க ஐயா, உள்ள இருங்கோ கொஞ்சம் காய்ச்சி ரெண்டு நான் ஒற்று கேள்வி கேட்பேன். அவ்வளோத்துக்கும் 20 நிமிஷத்துக்கு அவர் பதில் சொன்னா சரி நாங்கள் வருவோம் பாய் என்று போட்டோம்.
ரைட். ஓகே.
சரியே, அவ்வளோதான்.
கட்டாயம்.
பாமர மக்களுக்கும் உங்களுடைய அரசியல் இருக்கோ விளங்கப்படுத்தி விடுங்க, உங்களுடைய இதில் இருக்கோ சொல்லுங்க.
முருகன்ட ஆசைக்காக அவரை நாங்கள் சீக்கிரம் சந்திச்சு
அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மக்களுக்கு எனக்கு சரியான டவுட் இருக்குது. அரசியல் தமிழ் அரசியல் இல்லையே, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதை காட்சி ஒன்று இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் விளங்குது இல்லை.
அப்போ அதனால கட்டாயம் கட்டாயம் சந்திச்சு கேட்கத்தான் வேணும்.
ஓ ஓ இப்போ சேர்ந்து அப்போ தமிழ் கட்சிகள் சேர்ந்தாலும் ஒரு நன்மை என்ன, எல்லாரும் சேர்ந்தா ஒரு ஒற்றுமை தானேடாப்பா.
ம்.
தமிழ் மக்களுக்கு என்றால் ஒரு ஒற்றுமை இருந்தால் எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் உண்டாக்கி. இப்போ ரெண்டு கட்சி சேர்ந்துட்டுது, ஒரு சுயேட்சை கட்சியும் சேர்ந்துட்டு ஒரு அரச கட்சியும் சேர்ந்துட்டுது.
ம்.
சரி, அது மாதிரி இன்னும் எத்தனை கட்சிகள் இருக்கிறீங்க, எல்லாம் சேர்ந்து விட்டால் சிலோட விளையாடி விட்டுறாங்களோ, எலெக்ஷன் எல்லாம் வந்த போன சேர்ந்து விட்டுறாங்களோ இல்லையா?
ம். என்ன மாதிரி சுமந்திரன் ஐயா சந்திக்க போய்கள் எப்படி வரட்டா நான் வெள்ளையும் சொல்லேமா எம்பி மாதிரி.
நீங்கள் அவரை கேட்டுட்டு வா. இப்போ நீ எம்பியோ அவர் எம்பியோ ஒன்று தெரியா நடக்கும் இப்போ எங்களுக்கு.
ரைட், கட்டாயம் நேர்களுக்காக உங்களுடைய உறவுகளுக்காக.
ஓ ஓ ஓ இப்போ இல்லாமல் இப்போ அவர் எங்கண்ட மயூரன் சாரும் மயூரன் ஐயா அவர் பிரின்சிபல் அவரும் இப்போ யூடியூப்ல வர்றாரு, என்ன இடக்கிட்ட வர்றார்.
ம். ஆ ஆ.
இவர் அர்ஜுனா டாக்டரும் அவரும் தண்டை பாட்டில் சொல்லி கொண்டு இருக்கிறார். அப்போ அவரை பற்றியெல்லாம் நாங்கள் கதைக்க தேவையில்லைன்னா அவையும் நிறைய பார்ப்பினம் தானே மக்கள் என்ன.
ம் ம் ம்.
இப்போ இவர் சுந்தர ஐயாண்டே ஒன்றையும் காண இல்லை, நாங்கள் போட்டு விடுவோம் இருக்கா எங்கண்ட உறவுகளும் விளங்கி கொள்ளட்டும்.
சந்துரு அண்ணா போன முறை பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அளவு பேட்டி கண்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேர் எடுத்துவாங்க.
அவர் படிச்சு என்ன பட்டு அப்போ அவையங்கள் சந்துருவாக்களோடு எங்களை கொண்டு வந்து நின்ன செய்து போடாது. அவையெல்லாம் அட்ரஸ் நுணுக்கம் அந்த சட்டங்களும் அவங்களெல்லாம் அவங்க ஊடகவியலாளர்டாப்பா.
Note the point.
ஓ அவங்களும் ஊடகவியலாளர், நாங்களெல்லாம் ஊடறுக்கிறாங்க.
Suzuki.
உதுவழிய ஊடறது மூட்டைகள் வழியே தெரிகிறார்கள் தான் நாங்கள் தெரு ஊடறுப்புக்காரர் நாங்கள். என்ன ஊடகவியலாளர்ன்றது அதுக்கு ஒரு திறமை. இப்போ இந்த லட்சம் கேட்டால் நான் இல்லை அரசியல்வாதி என்று கூட தெரியல.
ம்.
சரி, லட்சம் கேட்டு கூட சொல்லாம நான் அரசியல்வாதி அப்படி சொல்லப்படாது.
அதே மாதிரி தான்.
சும்மா போய் எல்லாம் கேட்கல.
ம்.
நானும் கேட்டால் என்னையும் கேட்டு விட்டுருப்பாங்க இந்த இதுக்குள்ள உள்ளூராட்சி தேர்தல் இல்லையே.
இன்றைய காலம் ஒரு ஆள் தெரிஞ்ச ஆள் என்ன நீ ஒரு இடத்துல நிற்கிற கூட்டத்தில் என்று கேட்க தானும் எலெக்ஷன் கேட்க போதான்.
ஆ பத்தியோ ஆ முந்தைய ஒரு நாள் சந்திச்சாங்க, இன்றைக்கு எங்கே உதார போகிறான்டா நான் எலெக்ஷனில் கேட்குறேன்டா. ஐயோ நீங்களும் கேட்குறீங்க, இப்போ நீங்களும் ஒன்று வண்டி வந்துருந்தாங்க. அப்படியே இப்போ ஆரண்டு தெரியாடக. அப்போ அரசியல்வாதிகள்ண்டா அரசியல் என்றாடாப்பா அது ஒரு உனக்கு அரசியல்.
ம்.
இப்போ நான் இப்போ கதைச்சா நான் கணக்கு கதைச்சி விட்டுருவேன் தெரியுமே.
ம். ம். அரசியலை பற்றியெல்லாம் புற கதைப்போம் அப்போ.
கதைப்போம். அப்போ நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம்.
என்ன நாங்கள் இந்த இதுதான் செய்தி.
இப்போ இதுதான் செய்தி.
நாங்கள்
கண்ணால் நாங்கள் டாக்டரை பற்றியும் கதைக்கல.
தீர்மானம் வந்திருக்கு. டாக்டரும் செய்திருக்கிறார். டாக்டர் செய்ததும் ஒரு நல்ல விஷயம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
சேர்ந்தது அவைன்ற கொள்கைகள் வேறு வேறையாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் நினைக்கிறேன் இந்த இதில் மட்டும் சேர்ந்திருக்கணும்.
நாங்கள் ஒற்றுமையை ஆதரிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஒற்றுமையை ஆதரிக்கிறோம் நாங்கள். அதான் ஒற்றுமைக்கு நாங்கள் இன்றைக்கும் ஆதரவு. இன்னும் தமிழ் கட்சி சேர போறீங்களோ ஆஹா ஹான்னு நாங்களும் சந்தோஷப்பட்டு நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எங்களுடைய மக்களை நீங்கள் சரியாக வழிப்படுத்தி நல்ல செய்து மக்களை முன்னேற்றி விட்டீங்கன்றால் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி.
வழிப்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்யும். ஓ மகிழ்ச்சியாக இருக்கும்.
வேறு அதுக்குத்தான் நாங்கள் இந்த கத்துறோம்.
கத்துறோம் கத்துறோம். ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமை, அதுதான் நாங்கள் எங்களுடைய உயிர் மூச்சு.
அது எல்லா இடங்களில் எல்லா இடமும் சாத்தியப்படாத விஷயம்தான். இருந்தாலும் நாங்கள் அதுக்கு முயற்சி செய்வோம்.
சத்தியம் முயற்சி செய்வோம்.
என்ன என்ன அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கள்.